திருச்சிற்றம்பலம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
எழுத்துக்கள் எல்லாம் அகரமாகிய முதலை உடையன. அதுபோல உலகம் ஆதிபகவன் ஆகிய முதலை உடைத்து.
கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். எல்லா நூல்களையும் கற்றவர்க்கு அக்கல்வி அறிவான் ஆய பயன் என்னவெனில், மெய் உணர்வினை உடையவனது நல்ல தாள்களை தொழ வேண்டும். பிறவி பிணிக்கு மருந்து ஆதலின் நற்றால் என்றார். மாணிக்க வாசகரும் நாதன் தாள் என்று வைத்தியநாதனே இந்த பிறவி நோய்க்கு மருந்தாக வந்து தீர்ப்பான் என்ற பொருளிலே திருவள்ளுவரோடு ஒத்துப்போகும் விதத்திலே மாணிக்க வாசகரும் இவர் நற்றால் என அவர் நாதன் தாள் என்கிறார். மலர்மிசைகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். ஒவ்வொருவரின் அகமலரின் கண்ணே சென்றவனது மாட்சிமைப்பட்ட அடிகளை சேர்ந்தார் எல்லா உலகிற்கும் மேலாகிய வீட்டு உலகின் கண் அழிவின்றி வாழ்வார். இத்திருக்குறள் அகப்பூசையை குறிக்கிறது. அன்பால் நினைவாரது உள்ளக்கமலத்தின் கண் அவர் நினைந்த வடிவோடு விரைந்து சேரலின் ஏகினான் என்றார். சேர்ந்தார் என்பதற்கு இடைவிடாது சிந்தித்தல், திருவண்ணாமலை நினைந்து கொண்டே வாழ்தல், இறைவனை நினைந்து வாழ்தல், இடையரா அன்பில் இறைவனை நினைந்து வாழ்தல் என்று பொருள் கொள்ளலாம். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. ஒரு பொருளையும் விழைதலும் வெறுத்தலும் இல்லாதவன் இறைவன். இறைவன் அடியை சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில எக்காலத்தும் பிறவி துன்பங்கள் இல்லை. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. மயக்கம் இருள் மயக்கத்தை பற்றி வரும் நல்வினை தீவினை என்னும் இரண்டு வினைகளும் இல்லை.
இறைவனது மெய்மை சேர்ந்த புகழை விரும்பினாரிடத்து. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொறிகளாவன மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் பொறிகளை அதன் வழியாக உடைய ஐந்து விருப்பத்தையும் ஆசைகளையும் அறுத்தவனது மெய்யான ஒழுக்க நெறியின் கண் வழுவாது நின்றார் நீடு வாழ்வார். பிறப்பின்றி எக்காலத்தும் ஒரு தன்மையராய் ஒளி உலகத்தில் சிவலோகத்தில் வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. உருவாற்றானும் தனக்கு நிகரில்லாதவனது தாளை சேர்ந்தார்க்கு அல்லது மனத்தின் கண் நிகழும் துன்பங்களை நீக்குதல் உண்டாகாது. மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்து அவற்றால் வரும் துன்பங்களுள் அழுந்துவர் என்பதா. எனவே தனக்கோமை இல்லாதான் திருவண்ணாமலையான் தாழ் சிவாய நம நம சிவாய சிவாய நம சிவய சிவ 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 சி சேர்ப்பவர்க்கு மனக்கவலை எளிதாக அரும். கவலையின்றி பேரின்ப உலகத்திற்கு செல்வர் என்று பொருளாம். அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தலரிது. அறக்கடல் ஆகிய
அந்தணர்க்கெல்லாம் அந்தணர் ஆகிய அண்ணாமலையான் கழல் புனை
சேர்ந்தார்க்கு அல்லது அதனின் பிறவாகிய கடல்களை நீந்தல் அரிது. எனவே இறைவன் திருவடி என்கின்ற புனையை சேராதார் கரை காணாது அந்த பிறவிக்கடலிலே மீண்டும் மீண்டும் அழுந்துவர் நீந்தல் அரிது என்றார். இஃது ஏகதேச உருவகமாக திருவள்ளுவர் பெருந்தகை இந்த குறளை அமைத்துள்ளார். கோளில் பொறியில் குணமிலவே எண் குணத்தான் தாளை வணங்கா தலை. தத்தமக்கு ஏற்ற புலன்களை கொள்கை இல்லாத பொறிகள் போல அஃதாவது கேட்காத செவி காணாத கண் பயனற்றது போல என் குணங்களாகிய எம்பெருமான் அண்ணாமலையை வணங்காத தலையும் பயனற்றது.
என் குணங்களாவன தன் பயத்தனாதல், தூய உடம்பினாதல், இயற்கையை உணர்வினாதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்குதல், பேரருள் உடைமை, முடிவில் ஆற்றலுடைமை, வரம்பில் இன்பம் உடைமை என்பதா. இதில் தன்வயத்தனாதல் என்பது சுதந்திரம் உடைமை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இறைவன் அடி திருவடி என்னும் புனையை சேர்ந்தார் பிறவி ஆகிய பெருங்கடலை நீந்துவர். அதனை சேராதார் நீந்த மாட்டாராய் அப்பிறவிக் கடலினுள் அழுந்துவர். காரண காரியத் தொடர்ச்சியாய் கரையின்றி வருதலின் பிறவி பெருங்கடல் என்றார். உலகியல்பை நினையாது இறைவன் அடியையே நினைப்பவர்க்கு பிறவி அறுதலும், அவ்வாறின்றி உலகையே நினைப்பவர்க்கு அஃது அறாமையும் ஆகிய இரண்டும் இந்த திருக்குறளிலே அற்புதமாக தெய்வப் புலவர் திருவள்ளுவர் திருவாய் மலர்ந்து நமக்காக அருளியுள்ளார். சிவா. அன்பர்களே, திருக்குறள் மிக அருமையான நூல். கடவுள் வாழ்த்திலே சொல்லப்பட்ட பத்து திருக்குறளும் சிவபெருமான் ஒருவனுக்கே பொருந்துகின்றன. அத்தன்மைகள் எல்லாம் இருக்கின்றன. சிவா. திருச்சிற்றம். எம்பிரான் ஞானாசிரியர் திருவள்ளுவ பெருந்தகை திருவடிகள் போற்றி போற்றி.